Hey friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவித்த மாதிரி ஏப்ரல்-01, 2025 பத்திரப்பதிவுக்கான கட்டணங்களில் ஒரு சில மாற்றங்கள் வருது. அதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது 10 லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் 1% பதிவு கட்டணம் குறைப்பு. இது ஏப்ரல்-01, 2025 அமலுக்கு கொண்டு வராங்க. ஸோ 10 லட்சம் வரையிலான சொத்து மதிப்பு கொண்ட அந்த சொத்தை வந்து நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணும்போது பதிவு கட்டணத்திலிருந்து 1% குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அந்த சொத்து மதிப்பு வந்து 12 லட்சமாக இருந்தால் என்ன ஆகும்? அந்த பதிவு கட்டணம் 1% குறைக்க மாட்டாங்க. என்ன பதிவு கட்டணமோ அதே தான். அப்போ அந்த பதிவு கட்டணம் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆவணத்தினுடைய தன்மையை பொறுத்து முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் மாறுபடும். ஸோ இந்த முத்திரை தீர்வை அப்படிங்கிறது என்னென்னா ஸ்டாம்ப் டியூட்டி charges அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறோம்னா அந்த பத்திரத்தினுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இத்தனை சதவீதம் அந்த சொத்தினுடைய மதிப்பில் இத்தனை சதவீதத்துக்கான ஒரு பத்திர பேப்பர் வாங்கி அதில் வந்து டைப் பண்ணுவாங்க. அதில் டைப் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஸ்டாம்ப் டியூட்டி பேப்பரை கொண்டு போயிட்டு பதிவு கட்டணம் செலுத்தி நம்ம பதிவு பண்ணணும், பதிவுத்துறையில் பதிவு பண்ணணும். ஸோ இதான் வந்து பதிவு கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ். ஓகே, இப்போ அந்த பத்திரத்தில் வந்து எல்லா விவரமும் வந்து கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சொத்து, சர்வே நம்பர் என்ன, இந்த சொத்தினுடைய சந்தை மதிப்பு என்ன, எவ்வளோ விலைக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் சாட்சி கையெழுத்து, இந்த மாதிரி வந்து எல்லாமே போட்டு அந்த ஸ்டாம்ப் டியூட்டி பேப்பரில் ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் பதிவு கட்டணம் செலுத்தி நம்ம பதிவுத்துறையில் பதிவு பண்ணணும். ஓகே, இப்போ பெண்களுக்கான அந்த பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கிறாங்க. அதுவும் 10 லட்ச ரூபாய் மதிப்பு கொண்ட சொத்து மதிப்பு. இப்போ வந்து நீங்கள் அந்த சொத்து நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கியிருக்கலாம். உண்மையான விலை வந்து ஒரு 20 லட்சம் 30 லட்சமாக கூட இருக்கலாம். ஆனால் பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சந்தை மதிப்பு என்னவோ அதை வச்சு தான் வந்து பதிவு பண்ணுவாங்க. அதாவது அந்த சொத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ இருக்குது அதை பொறுத்து தான் வந்து பதிவு பண்ணும்போது நம்ம அந்த தொகை தான் வந்து பதிவு கட்டணத்தை அந்த தொகை தான் பத்திரத்தில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம உண்மையாக ஒரிஜினலாக விலை கொடுத்து வாங்கினோம் பார்த்தீங்களா 30 லட்ச ரூபாய்க்கு. ஸோ அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கணும்னு சொல்லி நம்ம பத்திரத்தில் மென்ஷன் பண்ண மாட்டோம். பத்திரத்தில் மென்ஷன் பண்ணுற தொகை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வழிகாட்டி மதிப்பின்படி எவ்வளோ வந்து அந்த சொத்துக்கு ஆகுது அதை தான் வந்து பத்திரத்தில் மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு சிம்பிள் கால்குலேஷன் வந்து போடுவோம். இப்போ கிரயம் அப்படின்னா என்னது? கிரைய பத்திரம் போடுறது. ஒரு சொத்து அப்படியே கைமாத்துறது, கிரைய பத்திரம். ஒரு மூன்றாவது நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபருக்கு வந்து விற்கிறது தான் வந்து கிரைய பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கிரைய பத்திரத்தின்படி 1% பெண்களுக்கான அந்த பதிவு கட்டணத்தில் குறைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ குறையும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கே வந்து சொத்து வந்து வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம்.
10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க. இதில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பதிவு கட்டணம் எவ்வளவு? 2%. அப்போ 2% வந்து போட்டுக்கோங்க. எவ்வளோ வருது? 20,000 ரூபா. ஸோ அப்போது 10 லட்ச ரூபாய் சொத்தை வந்து பதிவு பண்ணுறதுக்கு பதிவு கட்டணம் 20,000 ரூபா. இப்போ இதில் 1% குறைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபா குறைஞ்சிட்டு மீதி 10,000 ரூபா மட்டும் தான் நீங்கள் பதிவு கட்டணமாக செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஏப்ரல்-01 2025லேருந்து இது நடைமுறைக்கு வருது. இல்லைங்க, நான் வந்து பதிவு பண்ணுறது 5 லட்ச ரூபா தான் அப்படின்னா அப்போ 5,000 ரூபா உங்களுக்கு 1% அப்படிங்கும்போது 5,000 ரூபா குறையும். இதுதான் வந்து கால்குலேஷன். ஸோ பதிவு கட்டணத்தில் தான் 1% குறைக்கிறாங்க, ஸ்டாம்ப் டியூட்டியில் வந்து குறைக்கல, முத்திரை தீர்வையில் குறைக்க கிடையாது, பதிவு கட்டணத்தில் தான் வந்து குறைக்கிறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். இன்கேஸ் நீங்கள் வந்து பத்திரம் எழுதிட்டீங்க, ஆனால் அதை கொண்டு போய் பதிவுத்துறையில் கொடுத்து சார் பதிவு அலுவலகத்தில் கொடுத்து பதிவு பண்ணுறதுக்கு டிலே ஆகுது அப்படிங்கும்போது அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் அப்படிங்கிறத பாருங்கள். அபராதம் வந்து நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். பதிவு கட்டணத்தில் 25% நீங்கள் செலுத்தணும். அதாவது இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் பத்திரம் இன்றைக்கி எழுதுறீங்க, இன்னையிலேருந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, 7 நாள் முடிஞ்சிட்டு 8வது நாள் கொண்டு போய் நீங்கள் அந்த பத்திரத்தை பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா பதிவு கட்டணத்தில் 25% எக்ஸ்ட்ராவாக செலுத்தணும். இப்போ 10 லட்ச ரூபா சொத்து மதிப்புக்கு எவ்வளோ வருது பதிவு கட்டணம்? 20,000 ரூபா வருது. நார்மலாக ஆண்கள் பேரில் பதிவு பண்ணால் 20,000 ரூபா வருது. இதே பெண்கள் பேர் அப்படின்னா 10,000 ரூபா குறைஞ்சி 10,000 ரூபா வருது. நம்ம காமனாகவே எடுத்துக்குவோம். இப்போ 20,000 ரூபா வருது. 20,000 ரூபாயில் 25% எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செலுத்தணும். 20,000 ரூபாயில் 10% அப்படிங்கிறது 2,000 ரூபா. அப்போ 25% அப்படிங்கிறது எவ்வளோ? 5,000 ரூபா வருது. அப்போ 25,000 ரூபா நீங்கள் கொடுத்து தான் வந்து அந்த பத்திரத்தை பதிவு பண்ண முடியும், டிலே ஆச்சு அப்படின்னா. அதே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, பத்திரம் பேப்பர் வாங்கி எல்லாம் டைப் பண்ணி எல்லாம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா பதிவு கட்டணத்தில் 75% செலுத்தணும் அப்படின்றாங்க. அப்போ 20,000த்தில் 75% அப்படின்னா 15,000 ரூபா. அப்போ 35,000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா செலுத்தணும். சாரி, 20,000 பதிவு கட்டணம் ப்ளஸ் 15,000, டோட்டலாக வந்து 35,000 கொடுத்து தான் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ண முடியும். அதே வந்து 4 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது அப்படின்னா 100% எக்ஸ்ட்ரா செலுத்தி தான் நீங்கள் பதிவு பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா 10 லட்ச ரூபாய்க்கு 7% ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ். அப்போ 70,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் பத்திர பேப்பர் வாங்கி எல்லாம் டைப் பண்ணி வச்சுட்டீங்க. ஆனால் நீங்கள் இப்போ அந்த 4 மாதத்துக்குள்ளே பதிவு பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா 100% பதிவு கட்டணத்தில் எக்ஸ்ட்ரா செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 40,000 ரூபா. அப்போ 70,000 ப்ளஸ் 40,000 போட்டிங்கன்னா 1,10,000 ரூபா கொடுத்தா மட்டும் தான் அந்த சொத்தை நீங்கள் பதிவு பண்ண முடியும். Okay, right. இப்போது 6 மாதத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு பத்திர பேப்பர் வாங்கிட்டீங்க, அதெல்லாம் வந்து எதுவுமே டைப் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க, எதுவுமே வந்து விவரங்கள்லாம் எதுவுமே டைப் பண்ணல, பதிவு சம்மந்தமான விவரங்கள் எதுவுமே டைப் பண்ணாமல் ஜஸ்ட்டு பத்திர பேப்பர் வாங்கி எம்டியாக மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பத்திர பேப்பரை நீங்கள் ரீசேல் வந்து பண்ணிக்கலாம்.
அந்த ரீசேல் பண்ணுறதுக்கான கால அவகாசம் வந்து 6 மாதம். 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் ரீசேல் பண்ணணும். வீட்டில் வாங்கி வச்சுட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் வாங்கின அந்த பத்திர வேல்யூக்கு மதிப்பே கிடையாது. ஸோ அதனால் அந்த பத்திரம் வாங்கின தேதியிலிருந்து 6 மாதத்துக்குள்ளார நீங்கள் ரீசேல் பண்ணீங்க அப்படின்னா அந்த பத்திரத்தினுடைய வேல்யூ என்னவோ அதில் 10% மட்டும் குறைச்சிட்டு மீதி அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தகவல் நிறைய இருக்குது, சின்ன சின்ன தகவல் இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.